முசிரிக்க ஆணை ஒரு முசிரிக்கான பெண் திருமணம் செய்யக்கூடாது ஒரு முசிரிக்கான பெண் ஒரு முசிரிக்கான ஆணை திருமணம் செய்யக்கூடாது ஒரு முசிரிக்கான ஆண் ஒரு முசிரிக்கான பெண்ணை திருமணம் செய்ய திருமணம் செய்ய குடும்பம் கூடாதா குடும்பம் கூடாதா இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தில் கூடும் முஸ்லிம் பத்திரிகைகள் இன்னைக்கு வெளியே வருது கருப்பசாமிக்கும் அல்லது முஸ்லிம் பெயர் கொண்ட யாராவது பேர் வச்சு அந்த பெண்ணுக்கும் திருமணம் இங்க பெற்றோர்களுடைய லிஸ்ட்ல முஸ்லிம் பெற்றோர்கள் அங்க இதை மறுக்கக்கூடிய பெற்றோர்கள் கலப்பு திருமணம் செஞ்சு ஒற்றுமைய ஒற்றுமையா நிலைநாட்ட லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா ஆ ஒற்றுமைய நிலைநாட்டுகிறேன் நரகத்திலே செல்வதற்கு ஒற்றுமையாகிறாய் என்ன ஒற்றுமை என்ன ஒற்றுமை என்னையும் கூட்டு போய் நடகத்திறன் சொல்லி அந்த ஆணோட இணைந்து ஒற்றுமையை இவ்வளவு ஆழராக உறுதிப்படுத்துகிறது முஸ்லிம் சமூகம் கல்லூரியில் படிக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள் பாவம் திருமணம் செய்யக்கூடிய வயதிலிருந்தும் ஏதோ சில காரணங்களுக்காக அவர்களையும் குறை சொல்ல முடியாது ஆண்களை காதலிக்கிறோம் என்ற பெயரிலே அந்த அன்பின் வலையிலே விழுந்து ஈமான் கொடுக்கப்படாத காரணத்தால் சர்வ சாதாரணமாக அல்லாவுடைய தீனை தூக்கி இருந்து பெற்றோர்களை உதறதெல்லாம் தூக்கி விடுங்க அதெல்லாம் காதலுக்கு முன்னாடி கண்ணே இருக்காது மாங்கல அந்த லிஸ்ட்ல சேர்த்துக் கொள்ளுங்க ஆனா ஈமானுக்கு முன்னாடியுமா ஈமானுக்கு முன்னாடியுமா ஆம் அப்படித்தான் சொல்லுவார் நீங்க வீட்டுல உட்கார்ந்து டிவி பெட்டியில எப்படி ஓடி போகணும் எப்படி காதலிக்கணும் காதலுடைய ஆழம் என்ன காதலுடைய இன்பம் இல்லைன்னு சொல்லி எல்லா பிள்ளைக்கும் கூட உட்கார்ந்து சினிமாக்கள் மூலமாகவும் நாடகங்கள் மூலமாகவும் பாடம் நடத்தினா அந்த பாடத்தை செயல்படுத்தாம எங்க போவா எங்க போவா அந்த பெண் கற்றுக் கொடுப்பதே பெற்றோர்கள் வாங்கி கொடுப்பதே பெற்றோர்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுமா எல்லாத்தையும் கவனிக்க முடியாது என் பொண்ணு மேல ரொம்ப நம்பிக்கை இப்படி இந்த சமூகம் நாளடைவில் நாலடைவில் திட்டத்திலே அடிவணிந்து சமூகத்தில் இணைந்து கொண்டு அபு தல்ஹா உம்மு அபு தல்ஹா ஏற்பதற்கு முன்னால் உம்முசுலை முஸ்லிமான பெண் வருகிறார்கள் உம்மு உங்களை நாங்கள் திருமணம் செய்ய வேண்டும் உம்மு திருமணமாகி விதவையாக இருக்கிறார்கள் அபூத்தல் கேட்டார்கள் என்ன இருக்கிறது எல்லாம் இருக்கிறது வசதி எல்லாம் இருக்கிறார்கள் சரிதான் அபூ தல்லா திருமணம் முடிக்கலாம் சரி ஆனால் உங்களிடத்திலே ஈமான் இல்லையே உங்களிடத்திலே ஈமான் இல்லையே நெருப்பை எரித்தால் எரிந்துவிடக்கூடிய நெருப்பை வணங்குகிறாய் அந்த அந்த நெருப்பையும் நீ எரிக்கக்கூடிய பொருட்களையும் படைத்த ரப்பை வணங்குகிறேன் இப்படி பா மேட்சாகும் அபுதல்ஹா எப்படி மேட்சாகும் இன்னைக்கு பொட்டு வச்சாதான் முஸ்லிம் பெண்கள் இல்ல மஷா அல்ல இலாக இல்ல இஷருக்கிலே இருந்தால்தான் என்றெல்லாம் முஸ்லிம் பெண்களுடைய நிலைமையை எப்படி சொல்வது என்று தெரியவில்லை இல்ல மசா அல்ல பூமியான பெண்களும் அந்த கூட்டத்திலே தங்களுடைய கற்பை பாதுகாத்து எல்லா அம்சங்களையும் கட்டுப்படுத்தி கொண்டு வாழத்தால் செய்கிறார்கள் ஆனால் காவிர்களோடு முசிரிக்குகளோடு கலந்த இந்த சமூகம் பெற்றோர்களுடைய ஈமான் கொடுக்கப்படாத காரணத்தால் முசிரிக்குகளை திருமணம் செய்வது இஸ்லாமை விட்டு விலகிச் செல்வது என்றெல்லாம் சாதாரணமான முஸ்லிம் பெண்களை காவிராக்க சொல்லி அவன் திட்டம் போடத்தான செய்வா திட்டம் வேலையே உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பது உங்களுடைய பிள்ளைக்கு ஈமானை கொடுப்பது என்ன நிலைமை வந்தாலும் எல்லா ஹராமின் பக்கம் செல்ல மாட்டேன் என்ற உறுதியை கொடுப்பது யாரின் கடமை யாரின் கடமை யாரு நீங்க அதை செய்யாம அவங்களை சொல்லி என்ன அதை பார்த்து கோபப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஏன் ஏன் கோபப்படுறீங்க ஈமால் கொடுக்கப்படாமல் வளர்க்கப்பட்ட அந்த குடும்பத்தின் மேல் ஏதுதான் கோபப்படுங்கள் பிள்ளைகளுக்கு சினிமாக்களையும் நாடகங்களையும் கண்ட கண்ட கழுது பார்க்க வைத்து வேடிக்கை பார்த்த அந்த பெற்றோரின் மீது கோபப்படும் அதை பார்த்து அந்த குடும்பத்திலே தடுக்காமல் இருந்த அந்த ஆணின் மீது கோபப்படும் அந்த பெண்ணின் மீது கோபப்படுவது அவசியம் இல்லாதது என்ன செய்வாள் அவள் இந்த காலத்தில் என்ன செய்வான் அந்த ஆண் இந்த காலத்திலே இந்த ஈமான் கொடுக்கப்படவில்லை என்றால்